ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் ரெசிபி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான், முக்கியமாக கிட்ஸு ஸ்பெஷல்னு சொல்லலாம். உனக்கு pasta ready.
Thank you.
Welcome. ஆ சரி சாப்பிடு.
சூப்பரா இருக்கு.
எங்கே போகிற?
ஹாலுக்கு.
குழந்தைங்க வந்து லீவில் இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன ரெசிபிஸ் பண்ணி கொடுத்தா குயிக்காக ஈஸியாக செய்யக்கூடியது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம அந்த ஸ்டைலில் கொஞ்சம் கொஞ்சம் சிம்பிளாகவும் பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு அந்த பிடிச்ச மாதிரி ஒரு ரெசிபி இருந்தால் போதும். ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் அதே சமயத்தில் ஹெல்த் வைஸும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். Welcome back to Nalini Sundar's kitchen. இன்றைக்கி ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் ஃபார் கிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒன்றரை ஸ்பூன் ஆலிவ் ஆயில் விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு பொடியாக நறுக்கிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு இஞ்சி பொடியாக நறுக்கி அல்லது துருவி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் நம்ம பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து ஆனியன் வந்து வதங்கின உடனே ஒரு கப்பு பொடியாக நறுக்கின கேரட், ஃப்ரெஷ்ஷான கேரட் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து க்ரீன் பீஸ் போடலாம், பீன்ஸ் போடலாம், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எது வேணாலும் சேர்த்தலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட் மட்டும்தான் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்பூனில் கரம் மசாலா, அதே சமயத்தில் காஷ்மீரி மிளகாத்தூள் அதே ஸ்பூனில் ஒரு கால் டீஸ்பூன் தான் இருக்கும். இப்போது டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி சாஸ். இந்த ரெட் ஏன்னா காரமாக இருக்கும், பச்சை மிளகா ஒன்று சேர்த்திக்கிறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் போல் சேர்த்திட்டு வதக்கி விட்டுட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கிட்டும். இங்கே வந்து ஒரு ஒரு அரை பேக்கெட் மட்டும் ஒயிட் பாஸ்தா எடுத்துருக்கிறேன், மேக்ரோனி. இது வந்து நல்லா குக் பண்ணி வச்சுக்கிற கொதிக்கிற தண்ணியில் உப்பு எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த ஸ்டார்ச் எல்லாம் ரிமூவ் ஆயாச்சு. வடிகட்டி நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு இங்கே கொதிச்சிட்ருக்கக்கூடிய மசாலாவில் சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த பாஸ்தாவை வந்து வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்திருக்கிறேன். இருந்தாலும் நம்ம வடிகட்டணும் இல்லைங்களா, அதனால் பாதி உப்பு அதில் வந்து போயிருக்கும். அதனால் இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தணும் இதுக்கு. அதனால் இந்த குட்டி ஸ்பூனால் டீஸ்பூனுக்கும் ஒரு டீஸ்பூனுக்கும் குறைவாக தான் நான் சேர்த்திருக்கிறேன். பார்த்துட்டு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் நம்ம பொடியை நறுக்குன மல்லி இலைகள் போட்டுக்கலாம். அல்லது வந்து வெங்காயத்தாள் இருந்தாலும் பொடியாக நறுக்கி சேர்த்துங்க. குழந்தைகளுக்கு எது பிடிக்குமோ அது செஞ்சு கொடுக்கலாம். நம்ம நான் மல்லி இலைகள் மட்டும் போட்டு சிம்பிளாக இன்றைக்கி ஒரு Breakfast recipe பண்ணிக்கிறேன். கலந்து விட்டாச்சு. நல்லா சூடாக ஒரு பவுலில் வந்து நம்ம ப்ரெசன்ட் பண்ணி ஃபோர்க் அண்ட் ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டா போது, அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. நம்ம கொடுக்கக்கூடியது அதே சமயத்தில் ப்ரெசன்டேஷனை தான் குழந்தைங்க வந்து விரும்புகிறாங்க. ரொம்ப ஸ்பைஸியாக வேண்டாங்கிறதுக்காக சிம்பிளாக நான் வந்து இன்றைக்கி பண்ணிக்கிறேன். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. நம்ம குயிக்காகவும் பண்ணிடலாம். அவங்க அது சாப்பிடல இது சாப்பிடல நம்ம கவலைப்படணும்னு அவசியமும் இல்லை. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிட்டுக்குவாங்க. அதே சமயத்தில் குயிக்காகவும் நம்ம பண்ணிடலாம் இல்லைங்களா. இப்போது இந்த லீவில் குழந்தைங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுத்தா. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க.
உனக்கு Pasta ready.
Thank you.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு போடக்கூடிய எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Welcome. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? எங்கே போகிற?
அதுக்கு டிவி.
இப்போ எவ்வளோ ஜாலியாக கார்ட்டூன் பார்த்துட்டு இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க. அவங்க ஜாலியாக இருப்பாங்க. ஃப்ரீயாக கொஞ்சம் லீவில் ஃப்ரீயாக குழந்தைகளை விடணும். அப்போ தான் அவங்க வந்து நல்லா ஃப்ரீ மைண்டோடு இருப்பாங்க.
ரியா குட்டி.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.